நீங்கள் வடிவாக தாராளமாக வீடியோவில் காட்டக்கூடிய மாதிரி இந்த த்ரீ டூ ஒன் சோஃபா. இதுக்கு வந்து பதினஞ்சு பதினஞ்சு ரூபாய்க்கும் பத்து வருஷம் வாரண்டி இருக்குது.
ம். ம். ஆ.
டைனிங் டேபிள் பார்த்தீங்கன்னா இப்படி இந்த கல் போட்டு டைனிங் டேபிள்லாம் இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி பதினையாயிரத்துலேருந்து எடுக்கலாம்.
ஆ, மற்ற ஒவ்வொரு கலர்ஸ்ல இருக்குது, ஒவ்வொரு மெட்டீரியல்ல இருக்குது. இந்தியாவில் பிளாஸ்டிக் அதில் இருக்கு.
பிளாஸ்டிக் இருக்குது. பிளாஸ்டிக் இதெல்லாம் நீங்கள் தாராளமாக வந்து நாலஞ்சு கம்பெனி இருக்குது.
ஆ.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்ச குவாலிட்டியில் வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
ம்.
இதுக்கு வந்து நீங்கள் பார்க்குற மெட்டீரியல்ஸ் இதில் வந்து double layer, single layer, three layer.
ஆ. ஆ ஆ.
இந்த கட்டில் தூக்கி பாருங்கள், வெயிட்டு
ஆமாம், பேரம் தான் தூக்கலாம்.
பேபி. இது வந்து நீங்கள் சின்ன ஓ மற்ற இது வந்து கூடுதலாக இது இப்போ இதில் ஓடரில் இருக்க வந்து ஹோட்டல் ஒன்று இருக்குது, பாக்ஸ் டைப்பில் வரும்.
சின்ன பிள்ளைகளுக்கான. ஆ ஆ.
இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹோட்டல், இந்த கிராண்டான ஹோட்டல் எல்லாம் கூடுதலாக இதெல்லாம் வந்து விலை கூடின சா.
இது என்ன மேடம் அண்ணா? ஹோட்டல்களுக்கு எடுக்கிறவ என்ன? வணக்கம் ரோஹித் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அன்றைக்கு நாங்கள் பார்ட் ஒன் வீடியோவில் எலக்ட்ரானிக் பொருட்கள் எல்லாம் பார்த்துருப்போம். இப்போ த பார்த்து நாங்கள் இப்போ தளவாடங்கள் மற்ற சோஃபா, தளவாடங்களில் சோஃபா, கட்டில் அதெல்லாம் என்ன மாதிரின்னு பார்ப்போம்.
கபர்டு எல்லாம் பார்த்தோன்னா என்ன
என்ன முதல்ல இதாலவும் என்ன இது என்ன மாதிரி என்ன ட்ரிபிள் பை இது என்ன?
டைனிங் டேபிள்கள். ஆ இதில் வந்து இது வந்து ட்ரிபிள் பெட்.
ம்.
இதில் டபுள் ட்ரிபிள் நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி எடுக்கலாம்.
ஆ.
அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கலர்கள்லையும் எடுக்கலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மற்ற கட்டில் வந்து கலர் கிடக்கு.
கலர்கள்.
அதே மாதிரி ஒவ்வொரு கலர்லேயும் எடுக்கலாம்.
ஆ, அதில் அந்த கலர் ஒவ்வொரு கலரில் இருக்கா? எத்தனை கலர் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு?
அதில் நீங்கள் நார்மலாக இந்த புக்ஸில் ஒரு பத்து பன்னெண்டு விதமான கலர் எடுக்கலாம் எடுக்கலாம்.
கலர் இருக்கா? ஓகே ஓகே. எவ்வளோ நாளில் செய்து கொடுப்பீர்கள்?
நீங்கள் ஆர்டர் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்குள்ளே சாமான் ஏற்கனவே இப்போ கைவசங்கிட்ட இருக்குது.
ஆ ஆ
வந்து பாய் இருக்கிற சாமான் கலர் பிடிச்சிருந்தா எடுக்கலாம். இல்லாட்டி கலர் வேறு எதுவும் ஆர்டர் பண்ணா ஆர்டர் பண்ணி செய்யலாம்.
ஆ ஓகே ஓகே. கட்டில் புரிம்பா, மெத்த புரிம்பா அப்படியே செட் ஆகுமாங்களா?
ஓ ம் டபுள்.
மற்ற இது டபுள் என்ன?
இந்த டபுள் வந்து தேக்கு ஃபுல்லாக அவுட்லைன் ஃபுல்லாக தேக்கு, வடிவுக்காக நடுவில் குஷன் வச்சிருக்கு.
ம். ஆ. குஷன் வச்சுருக்கேன் என்ன?
ஓ
ஆ ஓகே ஓகே. மற்ற அலுமாரி ஐட்டங்களும் இருக்கு என்ன?
ஓ
அதெல்லாம் என்ன மாதிரி?
அது மாதிரி டைனிங் டேபிள் டைனிங் டேபிளெல்லாம் இங்கே நீங்கள் இப்படி பார்த்துக்கும் டைனிங் டேபிளை பார்த்தா அப்படியே அல்மாரி பார்ப்போம்.
ம் ம்
டைனிங் டேபிள் பார்த்தீங்கன்னா இப்படி இந்த கல் போட்டு அல்மாரி டைனிங் டேபிள்லாம் இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி பதினையாயிரத்துலேருந்து எடுக்கலாம்.
ஆ, ஒரு லட்சத்தி பதினாயிரத்துலேருந்தே இப்படியான டைனிங் டேபிள் இருக்கா?
பதினையாயிரத்துலேருந்து எடுக்கு டைனிங் டேபிள். நீங்கள் அப்படி அங்கே பிளெயினான டைனிங் டேபிள் எடுக்கணுமா இருந்தால் தொண்ணூற்றி ஏழுலேருந்து எடுக்கலாம், ஏழுலேருந்து எடுக்கலாம்.
ஆ, தொண்ணூற்றி ஏழு. ஆ ஆ.
இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ இங்கே யாழ்ப்பாணம் இல்லாத ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் இதை பார்த்தீங்கன்னா இந்த இந்த இது இது நீங்கள் இது என்ன மரமா என்னன்றது பார்த்து நீங்கள் நீங்களே சொல்லுங்க.
ம். இது என்ன மாதிரி? இது மாதிரி இருக்கு என்ன? ஏதோ ஆ பிளாஸ்டிக் மாதிரி இருக்கு.
பிளாஸ்டிக் மாதிரி இருக்கு என்ன? இது பூட் ஒரு ஒரு மெட்டீரியலில் ஒரு வித்தியாசமான பெயிண்ட் பண்ணி செய்திருக்காங்க.
ஆ ஆ, நல்லா இருக்கு என்ன?
இந்த கதிரை எல்லாம் வந்து கொஞ்சம் வித்தியாசம்.
ம். இது கதிரை அப்படியே செட்டாக வருமா?
ஓ இதுக்கு நாலு கதையும் அப்படி செட் ஆயிரும். அதே இதில் எண்பத்தி ரெண்டாயிரத்துலேருந்து இருக்குது.
ஆ, என்ன மாதிரி இது?
அதுக்கெல்லாம் டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஆ ஆ
ஆஃபர் ப்ரைஸ் எல்லாம் போட்டு இப்போ இது இன்றைக்கு வந்த சாமான் இப்போ ஓ அது வந்து வந்து
ஆ ஆ. இன்றைக்கு வந்ததா? இப்போ புதுசு புதுசாக ஒரு நாளும் வந்து கொண்டே இருக்கும் உங்கள்கிட்ட. ஓகே ஓகே. உங்கள்கிட்ட டெலிவரியும் இருக்குது தானே?
டெலிவரி இருக்குது. டெலிவரி ஃப்ரீ ஃப்ரீ பண்ணும். ஃப்ரீ டெலிவரின்ற இல்லை.
ஆ ஆ, ஃப்ரீ டெலிவரி இல்லை.
ஃப்ரீ டெலிவரின்னா அது குறிப்பிட்ட நாளை பிறகு ஃப்ரீ டெலிவரி செய்வோம்.
ஓகே. ஆ ஆ. டெலிவரி என்ன எவ்வளோ தூரத்தை பொறுத்தான் பேமெண்ட் என்ன?
இல்லை இல்லை ஓ தூரத்தை பொறுத்து பேமெண்ட்டு.
ம் ம். மற்ற இதுக்கு ஒரு கண்ணாடி கிளாஸ் மாதிரி வந்திருக்கு என்ன?
அப் ம் இதுக்கு வந்து எயிட் எம்எம் கிளாஸ் மேலே போட்டிருக்கு.
ம் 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 ம்.
Two two tone double colour முதலையும் தேக்கும். அதே மாதிரி சேரும் வரும் உங்களுக்கு அப்படியே.
ஆ ஆ.
சேர் ஆறு ஆறு கதிரையும் வரும்.
ஆறு கதிரையும் பெறும். இதெல்லாம் நீங்கள் நேராக பார்த்து நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிடிச்ச வேணா இல்லை ப்ரைஸ் இல்லை நல்ல விலை போட்டு டிஸ்கவுண்ட் எல்லாம் போட்டு தருவோம்.
ஆ ஆ நல்ல ப்ரைஸில் விட. ஆ ம்
டிஸ்கவுண்ட் போய் கொண்டு இருக்கும், அதே டிஸ்கவுண்ட் தருவோம். இப்போ நார்மல் டைம் நார்மல் டைம் பார்க்க ஒரு பதினையாயிரம் டிஸ்கவுண்ட் போகும் டைனிங் டேபிள் செட்டுக்கு செட்டு.
டைனிங் சே ஓகே ஓகே. மற்ற என்ன மாதிரி?
அப்படியே அப்படியே இங்கே வந்து இங்கே இருக்க டைனிங் டேபிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அப்படி இந்த பாப் சேர் கூடுதலாக பேர் கேட்குற செலவுன்னு தனியாக கேசிஆர் டேபிள் உள்ளதுக்கெல்லாம் போய்க்கலாம்.
இது அந்த இதுக்கு பாய்க்கிற சலூன் அதில் பாய்க்கிறேன் என்ன?
அதே மாதிரி பேபி இது வந்து நீங்கள் சின்ன ஓ மற்ற இது வந்து கூடுதலாக இது இப்போ இதில் ஓடரில் இருக்க வந்து ஹோட்டல் ஒன்று இருக்குது.
ஆ ஆ சின்ன பிள்ளைகளுக்கான. ஆ ஆ ஓ ஹோட்டல் ஒன்றுக்கு வந்திருக்கா?
இது வந்து சா ம் ஹோட்டல் ஒன்று ஓடர்.
அந்த பீஸா கட் வழியில எல்லாம் இப்படி வைக்கிறதுன்னு
ஆ ரைட், அதுக்கு தானே
ம் ஆ நல்லா இருக்கு என்ன?
கொஞ்சம் பார்க்கவே அந்த வாங்கணும் மாதிரி கிடக்கு.
ம் மற்ற அங்காலையும் என்ன? அங்காலையும் அலமாரி ஐட்டங்களா?
இது டைனிங்.
இந்த இதுல எல்லாம் வித்தியாசமான இதா இருக்கு.
ம் இதெல்லாம் நீங்கள் கேட்குற விதமான டிசைன்கள்லாம் போட்டு செய்து தருவோம்.
ஆ ஆ
நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே இதெல்லாம் கிளாஸ் ஐட்டம். அப்படியே உங்கள் தொங்கலை பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஃபுல்லாகவே கிளாஸ்.
இது இது இதெல்லாம்
ம் அப்படியே போங்க.
வா வா,
இதில் கலர் கலர் கல் எல்லாம் போட்டு செய்து கிடக்கு என்ன?
ஓ கலர் கலர் கல்லர் போட்டிருக்கோம். மற்றது வந்து உள்ளுக்கு கொஞ்சம் இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு இருக்கிறோம் கிளாஸ் போடுறதுக்கு.
ம் ஆ ஆ ஆ நல்லா இருக்கு.
அது நீங்கள் கதிரி
நல்லா இருக்கு.
ம் இதெல்லாம் ஆர்டர் ஒன்றா இல்லை டிஸ்பிளேக்கு வச்சிருக்கு?
ஆ ம் அப்படியே இதெல்லாம் டி டிஸ்பிளேக்கு வச்சிருக்கு. டிஸ்பிளேன்னு சொல்கிற இதில் டேமேஜ் ஆன சாமான் ஒன்றும் இல்லை.
ஆ
இதே நீங்கள் வந்து பார்த்து எடுத்துட்டு போகலாம்.
ஆ ஆ அப்படிங்க.
இந்த இதில் டேமேஜ்னு சொல்கிறது ஒன்றுமே இல்லை. இல்லை இது தேவையில்லைன்னாலும் வேறு தருவோம்,
ஆ இப்போ வந்த உடனே எடுக்கக்கூடிய மாதிரியும் இருக்குமே என்ன?
இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கால அங்கால இருக்கிற மூன்று டைனிங் டேபிளும் மூன்று சேர்ஸும் வித்தியாசம்.
அது என்ன சேர் வித்தியாசம்? ஆ ஆ
இப்போ நீங்கள் இப்போ இப்போ இவ்வளோ காலம் இப்போ எங்கள்கிட்ட எங்களோட வீடியோவில் பார்த்த சேர்ஸ் டைனிங் டேபிள்லேயே இந்த சேர்ஸ் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக போட்டிருக்கோம்.
ம் ம்
இது கொஞ்சம் கிராண்ட் மாதிரி.
வித்தியாசமான
ஓ இது கொஞ்சம் கிராண்ட்.
நல்ல வித்தியாசமாக இருக்கு என்ன?
இது கொஞ்சம் நீங்கள் அப்படியே வந்து ஒரு ஹாலை பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே போ டபுள் கால் பாக்ஸ் டைப்பில் இருக்குது பாருங்க.
கால் வித்தியாசம் என்ன?
இது அந்த ஹோட்டல் ஸ்டைல்.
ஹோட்டல் ஹோட்டல் அந்த அந்த அதே ஸ்டைலில்
ஓ என்ன?
இஞ்சாலையும் மேல அலுமாரி எல்லாம் கிடக்கு.
ம் வேற எலும்பு
ஜலமா தேக்கு முதிரை வேம்பு
என்ன பண்ணா
விலையில எல்லாம் என்ன மாதிரி எவ்வளோலேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
வெளியெல்லாம் என்ன ஒரு லட்சத்தி பதினையாயிரம்.
ம்
நீங்கள் வேம்பு தேக்கண்டு தேக்கண்டு வேம்புன்னு பார்க்க போனால் எண்பத்தையாயிரம் தொண்ணூற்றி ஐயாயிரம் அப்படி ஒரு சைஸு கேட்டு வந்து ப்ரைஸ் அது.
ம் ம் ஒரு சைஸ் ஓகே.
அந்த ரெட் கலர்ல இருக்கிறது என்னன்னா,
அது வந்து வேம்பு கபர்ட்
வேம்பு. மற்ற இதுண்ட காலம் வித்தியாசமாக இருக்குண்ணா. இங்கே இந்த முன்னுக்கு அப்படியே முன்னுக்கு போங்க, அது முன்னுக்கு போ. இங்கே இதுண்ட காலம்ண்ணா.
பாக்ஸ் டைப்பில் வரும். இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் இந்த கிராண்டான ஹோட்டல் எல்லாம் ஹோட்டல் இதெல்லாம் வந்து விலை கூடின சாமான்கள்.
இது என்ன மரம் அண்ணா? ஹோட்டல்களுக்கு எடுக்கிறவ என்ன?
இதெல்லாம் வந்து நீங்கள் இது இது மட்டும்தான் இல்லை, இதே மாதிரி வேறு ஐட்டம் இருக்குது.
ம் ஆ ஓகே.
வந்தால ரெண்டு மூணு ஐட்டம் போயிட்டு இருக்குது. காலையெல்லாம் ரவுண்ட் ஷேப்பில் வந்து அதெல்லாம் முடிஞ்சது சாமான்.
ஆனா நீங்க சில சில ஹோட்டலுக்கு எல்லாம் கொடுத்துருக்கீங்க.
சில சில ஹோட்டலில் கொடுத்துருவோம். அதுவும் நான் உங்களோட வீடியோ ஒன்றில் காட்டுவோம்.
அந்த செட்டாக கொடுத்துருக்கீங்களா என்ன?
ஓ ஹோட்டல் ஹோட்டல் ஃபுல் சாமான் பார்ப்போம்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ அங்காளம் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம் என்ன சோஃபா ஐட்டங்கள்.
இது அடுத்த சோஃபாவுக்கு வந்துட்டோம்.
ம் என்ன மாதிரிண்ணா சோஃபாவில் எவ்வளோலேருந்து இருக்கு?
சோஃபா எல்லாம் வந்து நீங்கள் நார்மலாக நாற்பத்தெட்டு த்ரீ டூ ஒன் நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம்.
ம்
அதுக்கு த்ரீ டூ ஒனுக்கு ஸோ டீ போக்க தலானிகள் எல்லாம் ஃப்ரீயாக கொடுக்கும். எல்லாம் ஃப்ரீயாக இருக்கும்.
ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா?
அது எல்லாத்துக்கும் மட்டும் இல்லை, ஒரு ஒரு இன சோஃபாவுக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ம் ஆ ஆ
ஸோ பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் வடிவாக தாராளமாக வீடியோவில் காட்டக்கூடிய மாதிரி இல்லை. ஏன்னா சோஃபா வந்து
கொஞ்சம் இப்போ ஸ்டோக் வந்துடுறாங்க இருக்கு.
ஸ்டோக் வந்து தான் இங்கே இருக்குது, அதில் வைக்க இடம் இல்லை.
அப்போ வைக்க இடம் இல்லை, அடுக்கலாம்.
அதையும் நாங்கள் காட்டுறோம்.
ஓஹோ, பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும், இப்போ தான் வந்து இறங்கினது, அப்போ தான் அடுக்கலாம் இருக்கணுமாக்குமே.
இங்கே உங்களுக்கு இந்த த்ரீ டூ ஒன் சோஃபா இதுகளுக்கு வந்து பதினஞ்சு பதினஞ்சு ரூபாய்க்கும் பத்து வருஷம் வாரண்டி இருக்குது.
ம் ம் ஆ
இதில் எல்லாம் வந்து நீங்கள் வாரண்டி கார்டெல்லாம் தருவோம். மற்ற வந்து கலர்ஸ் எல்லாம் பார்த்துருக்கலாம், தாராளமான கலர் கிடக்கு.
ஆ ஆ என்ன விலை என்னது?
இது வந்து உங்களுக்கு அறுபது எல்லாம்
அறுபதா?
அறுபது
அறுபது அறுபதுக்கு த்ரீ டூ One
அறுபதுக்கு. ஆ okay okay.
Three
two வா.
இது ஒன்
ஆ
டூ அங்கே அதில் கவட்டு கிடக்கு
அங்கே டூவை காணும்.
விட்டு கிடக்கு, மேலே விட்டு கிடக்கு.
இந்த
அஞ்சரை
ஆ இஞ்சடா இஞ்சடா. ஆ ஓகே. அப்போ நிறைய கலர்ஸ் இருக்கு என்ன?
ஆ ஒரு மாடல் இருக்குது.
அந்த பாருங்க, ஒவ்வொரு மாடலில் ஒவ்வொரு கலர்ஸில் இருக்குது. ஏ இதுலேயும் எத்தனை கலர்ஸ் இருக்குது?
இதில் வந்து ஒரு ஒரு பதினஞ்சு இருபதான கலர் எடுக்கலாம்,
இருபத்தி நாலு கணக்கு
பதினஞ்சு இருபது.
கலர் எடுக்கலாம்.
ஆ ஓகே ஓகே.
அதே மாதிரி எல் சோஃபா இருக்குது, அதே மாதிரி பெட் சோஃபா இருக்குது.
ம்
அதில் அந்த அந்த இதில் இருக்க சோஃபா வந்து பெட் சோஃபா, அது உங்களுக்கு காட்டெல்லாம் கிடக்கு.
ஆ ஆ ம் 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 எல்லாம் கொஞ்சம் இடைஞ்சலா போச்சு என்ன?
எல்லா இடம் ஆகும்.
இப்போ தான் ஸ்டொக்குகள் வந்து இறங்குது.
அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சாலையும் சோஃபா
வாங்க அப்படி. ம் இந்தியாவில் பிளாஸ்டிக் அதில் எல்லாம் இருக்கு.
பிளாஸ்டிக் இருக்குது. பிளாஸ்டிக் இதெல்லாம் நீங்கள் தாராளம் வந்து நாலஞ்சு கம்பெனி இருக்குது.
ஆ
நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்ச குவாலிட்டியில் வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
ம் மற்ற ஈஸி சேர் ஒன்று.
இதில் ஈஸியாக இருக்குது, முதலையில் இருக்குது.
ம்
வடிவாக போட்டுட்டு கீழே விழுந்து ஓடுவாய்.
அதான்
இது வந்து உங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் தரலாம்,
ஆ நல்லா இருக்கு. கிட்ட படிங்க, நீங்கள் பயம் வந்துருக்கான். எவ்வளோண்ணா?
எவ்வளோண்ணா?
இருபதாயிரம் ரூபாய் தரலாம் இந்த ஈஸி.
இரு இருபதாயிரம்
இருபதாயிரமா? வழியில முப்பது வரைக்கும் போகுது.
ஒரு ஒரு குவாலிட்டிக்கு இருக்குது. ஆனால் முப்பது வரையும் இல்லை, எங்கள்கிட்ட இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தேழு மட்டும் இருக்குது.
ஒரு குவாலிட்டி. ம்
இருபத்தி பத்தொம்பது அஞ்சு இருபதுலேருந்து இருக்கா ஒரு ப்ரைஸுக்கு.
ஆ ஆ
அதே மாதிரி சோஃபா பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால ஹை குவாலிட்டி சோஃபா இருக்குது.
ஆ இந்த ஹைக்கு
பதினஞ்சு
எல்லாம் கொஞ்சம் காய்க்குவாங்க.
இந்த பாருங்க இவ்வளோ துண்டு
பதினஞ்சு வருஷம் வாரண்டியோட. இதெல்லாம் வந்து நீங்கள் வெளியில் எடுக்கணும் இருபத்தஞ்சு வெளியில் இல்லை இந்த சோஃபா நீங்கள் நார்மலாக எங்கிட்ட ஒரு லட்சத்துக்கு எடுக்கலாம் இப்போ இந்த சீ சீசன் டைமுக்கு.
ஒரு லட்சத்துக்கு எடுக்கலாம். Season time. ஆ okay okay.
ஆடி மாச சேல்.
ஆடி மாத சேல். மற்ற பிளாஸ்டிக் அதில் எல்லாமே என்ன மாதிரி இப்படியா?
பிளாஸ்டிக் அது எல்லாம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து இருக்குது.
ஆ ம் ம்
ரெண்டு வருஷம் வாரண்டி தரேன் பிளாஸ்டிக் அது இருக்குது. காலுகள் எதாவது பிரச்சனை திறத்து உடைஞ்சா அதெல்லாம் வாரண்டி மாற்றி தருவோம்.
ஆ அதுக்கெல்லாம் வாரண்டியா?
அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் மேசை டைனிங் டேபிள்.
ஆ அந்த மேசை வந்திருக்கு.
ஓ
நான் அதான் என்னடா இதில் ஒரு வட்டி ஒன்று கிடக்குன்னு யோசிச்சேன். அந்த பிளாஸ்டிக் மேசை பார்த்தீங்கன்னா எங்கட அப்படியே கிடக்குது. இது இப்போ மந்து இறங்கியிருக்கேனே.
ம்
ஆ ஓகே. மற்றது இஞ்சால மரத்தால் இதை கதறி அதுகள் இருக்கு.
ம் இங்கால இப்போ உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி சாமான் இறங்கினா அப்படி இறக்கி வச்சிருக்கு.
ம்
இதில் வந்து மூங்கில் செட்டுகள் இருக்குது. அப்படியே இது ட்ராவல் ரேக்கு.
ம் ஸ்கர்ட் என்ன?
ஓ இங்கே ஆஃபீஸ் கதவு, முடக் கதிரைகள், மர ஸ்டூலுகள்.
ஆ ஆ ஆ ம் அப்படி எல்லாமே இருக்குது என்ன?
ம்
மற்ற நீங்கள் தொகையாகவும் செய்து கொடுப்பீங்களா என்ன? இப்போ ஒரு இப்போ ஒரு பில்டிங்கள் ஹோட்டல் அதுகளுக்கு வா மேசைகள் கதிரைகள் தேவைண்டா அப்படியே தொகையாகவும் செய்து கொடுப்பீங்க.
தொகையான் செய்து கொடுக்கலாமோ? தொகையான் செய்து கொடுப்போம். இதெல்லாம் வந்து இது குசன் அடித்து வராது. இந்த கதிரை நாங்கள் அங்கே இந்த எடுக்க இதுக்காக குசன் கேட்டோடைய அது அவை கேட்ட கலர்லேயே குசன் அடித்து கொடுத்துருக்கோம்.
ம் ஆ நல்லா இருக்கு என்ன? நல்லா அப்போ அவைய கே கஸ்டமர் கேட்குற மாதிரி செய்து கொடுப்பீங்க.
ஓ
ஆ ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வேலைப்பாடம் நடந்து கொண்டு இருக்குது. மாறி வானிஷ் அடிச்சிருந்தா அதில் என் கையை வச்சிருப்பேன் போல.
இதை பார்த்தீங்கன்னா அந்த கட்டு இதில் வந்து டபுள் இந்த கட்டில் தூக்கி பாருங்க வெயிட்டு.
ஏ சிங்கிளா டபுளா?
தூக்க மாட்டா, தூக்க.
ஆமாம், பேரம் தான் தூக்கலாம் வேணாம், பேரம் தான். சரியான ஃபுல்லாக சைட்டில் மூடின மாதிரி வருது என்ன?
டபுள் கட்டில் பாக்ஸ் மாடலில் இருக்குது. நீங்கள் கட்டில் எடுக்கணும்னு சொன்னால் எங்கள்கிட்ட பன்னிராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து கட்டில் எடுக்கலாம்.
பன்னிராயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து.
சிங்கிள் பன்னிராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து கட்டில் எடுக்கலாம்.
ஆ ஓகே ஓகே.
கட்டில் வந்து பாவன காலம் உத்தரவாதம் தரும், இவ்வளோ காலம் பாய்க்கும்ன்ற உத்தரவாதம் தரும்.
ஆ
அதுக்கு பன்னிராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா நார்மல் கட்டில் உளுத்து கொட்டும் அப்படின்றதுக்கெல்லாம் இல்லை.
ஆ சரி. ஆ அப்படி ஒன்றும் இல்லை.
ஒரு மரத்தின் இதில் பொறுத்து வரும்.
ஆ ஓகே ஓகே. இந்த கட்டிலெல்லாம் இங்கே தான் மேனுஃபேக்சர் செய்கிறீங்க என்ன? ஃபுல்லாக ஃபேக்ட்ரியும் இருக்குது இருக்கும்.
ஓ இங்கே இங்கே ஆ ஃபேக்ட்ரியும் இருக்குது. இது இந்த கட்டில் நாங்கள் செய்கிற இல்லை, வெளியில இருந்து எடுக்கிறோம் நாங்கள்.
ஆ வெளியில் இந்த எடுத்து அசம்பிள் பண்ணுற மாதிரி.
ஆ அசம்பிள் பண்ணுறோம் நாங்கள்.
ஆ ஓகே ஓகே.
அதே மாதிரி அங்காலும் மர சோஃபாக்கள், டைனிங் டேபிள் அதெல்லாம்
ம் ம் அது ஃபுல்லாக.
ஸ்டொக்கில் இருக்குது.
ஆ
என்ன உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச கலர்கள் எல்லாம் அதை நீங்கள் நேராக வந்து அதுக்கு வந்து பார்த்து டிசைன் எல்லாம் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ ஆ அது எல்லாம் நிறைய ஸ்டாக் இருக்கு.
இப்போ நீங்கள்
வானிஸ் அடிக்கணுமா?
ஓ இங்கே இதுக்கு வா ஃபினிஷிங் கூட பின்னுக்கு நடக்கும், அதில் உங்களுக்கு வாசம் தரும்.
அந்த வாசம் கொண்டு வரும்.
இஞ்சடாக்கு வாலி பார்த்தீங்கன்னா எல்லா வேலைப்பாடுகளும் சில இங்கே நடந்து கொண்டு இருக்குது.
வால் இங்கே கிடக்கா?
நீ ம் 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 ஆ அது சோஃபாவோட வருது.
இது வந்து குஷன் கட்டில் நீங்கள் முன்னுக்கு பார்த்தது. இதில் வந்து இந்த ஓ இது ஒரு கலரில் இருக்குது சொன்னால் நான் முன்னுக்கு இல்லை இல்லை இது நாங்கள் அடித்த அடியே எடுக்கிறோங்க.
இது நீங்கள் செய்கிறதா இல்லை வேறுமா அப்படியே குஷன்? ஆ
இது
ஓகே ஓகே.
அப்ப எல்லாம் கிராண்டா தான் இருக்கா?
ம்
கிராண்டாக தான் இருக்குது. உங்களோட கல்யாண வீட்டுக்கு கொண்டு எடுப்போம் இங்கே. ஏன்னா
ஆ கல்யாண வீடு உங்களதுவா?
கல்யாணம் வீட்டுக்கா?
உங்களோட கேமராமேன் உங்களோட கல்யாண வீடு
உங்களோட
மெத்தையும் இருக்கணும்.
மெத்தையும் இருக்குது.
ஓ ஏ மெத்து உங்களுக்கு.
கட்டிலஞ்ச என்ன கலர் துணி துணின்ற குவாலிட்டி எல்லாம் இருக்குது.
ம்
இது இன்னும்
நல்ல ஆஸ் கலர் தானே?
ம்
வெல்வெட்
சூப்பர் கலரா.
மற்ற ஒவ்வொரு கலர்ஸில் இருக்குது, ஒவ்வொரு மெட்டீரியல்ல இருக்குது.
ம்
அப்படி இப்போ எல்லாமே பார்த்துட்டோம்.
எல்லாமே இல்லை. என்ன கிடாக்கு பார்க்குறதுக்கு
ஆ முன்னுக்காங்க அந்த இதையும் பார்ப்போம். என்ன அதை சொன்னீங்க?
சோகேஸுகள் பார்ப்போம். வேணாம் சோகேஸுகள், மெட்ரஸுகள்.
ஆ ஷோகேஸ். ஆ அதுகளையும் பார்ப்போம் இருக்கா பார்ப்போமா? இப்போ மெத்தையிலெல்லாம் இதில் இருக்கு என்ன ஸ்ப்ரிங் மெத்தை.
ம் மெத்தையில் வந்து இதில் இருக்கிற கொஞ்சம் மெத்தை உங்களுக்கு மேலே காட்டுறேன். இது வந்து ஸ்ப்ரிங் ஐட்டம்.
ம் ஆ ஆ
இது வந்து ஏழு என்ன ஏழு இன்ச்சு எட்டு எட்டு ஒன்பது பத்துன்ற மாதிரி இதெல்லாம் வந்து மேலே கொண்டு விளையாண்டாக்க இதில் வச்சுக்கலாம்.
ம் ம்
இதில் மிச்சம் பார்ப்போம்.
ஆ ஆ
இதில் துவா கட்ட மேட்ரஸ் இதுதான்.
அதுவாகட்டும் வரேன். விலையால் குறைச்சி கொடுங்க ஆளுக்கு.
விலையெல்லாம் குறைச்சி கொடுப்போம் நாங்கள்.
ஓ
மேலேயும் பார்ப்போம், மற்ற ஆஃபீஸ் ஐட்டம் பார்ப்போம்.
ஆ ஓகே ஓகே.
இதுக்கு வந்து நீங்கள் பார்க்குற மேட்ரஸ் இதில் வந்து double layer, single layer, three layer, அஞ்சு இன்ச்சு அப்படி
ஆ ஆ ஆ அப்படி இருக்கு. அந்த வெக்க குளிருக்கு ஏற்ற மாதிரி அதெல்லாம் இதுக்கு என்ன இருக்கு?
அதெல்லாம் இருக்காங்கடா. இதில் நீங்கள் வந்து நீங்களாம் நேராக வந்து பார்த்தீங்கன்னா சரியான விளக்கத்தோட நல்ல ப்ரைஸோட இருக்கும் மெட்ரஸ்.
ஆ ஆ ஓகே ஓகே. இப்போ அங்கால ஷோகேஸ் ஐட்டங்களையும் பார்ப்போம் இப்போ.
பார்ப்போமோ.
ம் சரி.
இதில் வந்து சோக்கா போட்டு இதில் நாலஞ்சு மாடல் இருக்குது.
ம் ஆ இது புதுசாக வந்த என்ன?
அப்படி உங்கள் உள்ளுக்கெல்லாம் இருக்குது. இப்போ காட்டக்கூடிய காட்டுறோம். இது புது மாடல், இது நேற்று வந்த சாமாங்க.
ம் ம்
இதெல்லாம் நல்ல ப்ரைஸ். இதில் நேராக வந்து பாருங்க, நல்ல ப்ரைஸ். இது லைட் எல்லாம் போட்டு இருக்குது, லைட் இல்லாத இருக்குது, மேலே லைட்டோட வாரது இருக்குது.
ஆ லைட் எல்லாம் இருக்கு. ஆ ஓகே ஓகே.
அது நாலஞ்சு மாடல் இருக்குது.
இது மேலே என்னண்ணா சும்மா வடிவுக்கு என்ன?
அது சும்மா அடிச்சு ஒரு பிளாக் கலர் கலர் அடிச்சிருக்கு சும்மா பெயிண்ட்.
ஆ இதெல்லாம் என்ன மாதிரி விலையல்?
இதிலெல்லாம் நீங்கள் வந்து எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கெல்லாம் எடுக்கலாம்.
ஆ எண்பத்தி ரெண்டாயிரம்.
எண்பத்தி ரெண்டாயிரம் அது அது வந்து அடிச்ச வேலை அதுலேருந்து டிஸ்கவுண்ட் இல்லை. எனக்கு ஆஃபர் ப்ரைஸ் நான் உங்களுக்கு பார்த்து நான் சொன்ன நேரம் வந்தீங்கன்னு சொன்னால் நல்ல ப்ரைஸ் வந்து போட்டு
ம் ஆ நல்ல டிசைனில் அஞ்சு பாருங்க, கண்ணாடிக்கெல்லாம் நல்ல டிசைனில் போட்டு செய்திருக்கிறாங்க. இது இப்போ தான் மந்திரங்கி இருக்காக்குமே என்ன?
வந்துடுங்க.
ஆ ஓகே ஓகே. முதல் நான் எடுக்க இதெல்லாம் இல்லை, இப்போ தான் ஸ்டொக்குகள் எல்லாம் வந்திருக்குது.
வேறு என்னண்ணா இவ்வளோ தானே என்ன?
இதில் இருக்கிறது போலாம் தான். நாங்கள் எனக்கு காட்டு இருக்கு இப்போ எல்லாம் சாமான் வரைக்கும் நாங்கள் எடுத்து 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 போடுவோம்.
புது புது ஸ்டொக்குகள் வரைக்கும் நாங்கள் வீடியோவை எடுத்து போடுவோம். பார்த்தீங்கன்னா கடையில் இந்த எல்லாத்தையுமே காட்டியிருப்போம் என்ன. இப்போ புது புது ஸ்டொக் வரைக்கும் நாங்கள் வீடியோவாக எடுத்து போடுவோம் என்ன.
காட்டியிருப்போம், எடுத்து போடுவோம்.
புது வித்தியாசமான அலமாரிகள் தளவாடங்கள் வரைக்கும் நாங்கள் வீடியோவாக போடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா two K Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.